ஓம் நம சிவாய. பிறகு அவரவரும் பறக்கும் திரிபுரங்களில் தத்தம் பட்டணங்களை சேர்ந்தார்கள். யானை, தேர், குதிரை முதலிய சேனைகள், கற்பக விருட்சம், நந்தவனம், மேடை சந்திர சாலை, சித்திரத் தொழில்கள், சூரிய மண்டலம் போன்ற விமானங்கள், பதுமராக மணிகளாகிய விமானங்கள், கைலாச சிகரம் போன்ற விமானங்கள், அநேக சாரணர், சித்தர் முதலியோர் வசிக்கும் இடங்கள், சிவாலயங்கள், தடாகங்கள், கிணறுகள், பல்லக்குகள், கச்சேரி சாவடிகள், சாலைகள் முதலானவற்றை உருவாக்கி பதிவிரதைகளான மனைவிகளோடு அசுர குடும்பங்கள் குடியிருந்து ஸ்ரௌத முதலிய நித்திய கருமங்களை விடாமல் தொடர்ந்து நடத்தி வரும் பட்டணத்தில் எப்பொழுதும் கண்டிராத சிறப்புடன் விளங்குவதை கருதி மனமகிழ்வுற்று இருந்தார்கள். அங்கிருந்த அசுர கூட்டத்தில் பல வகைப்பட்டவர்கள் இருந்தார்கள். கோபிகள் சிலர், சாந்தவான்கள் சிலர், குட்டையர், நெட்டையர், சமரதர், அதிரதர், அர்த்தரதர், மாதரதர், சிவபுஜாவான்கள், பிரம்மனிஷ்டாபரர்கள், பல வரங்கள் பெற்றவர். சூரியன், வாயு, இந்திரன் முதலிய தேவர்களுக்கு சமான வளமையாற்றல் கொண்டவர்களாகவும் சிலர் விளங்கினார்கள். அந்த திரிபுரங்கள் அசுரர்களேயானாலும் வேத சாஸ்திரங்களும் அவர்களது மூன்று புறங்களிலும் பூரணமாக விளங்கின. அப்பட்டணங்களின் பிரகாசத்தின் முன் தேவர்கள் கூட எதிர்த்தோன்றி நிற்க மாட்டாதவர்களாக இருந்தார்கள். இதனால் தேவர்களும் முனிவர்களும் வெட்கி மனம் கூசினார்கள். திரிபுரமான அப்பட்டணங்கள் அவ்வசுரர்கள் கேட்ட வரத்தின்படி அவர்கள் எண்ணிய போதெல்லாம் இடம் விட்டு பெயர்ந்து போய் இடம் சேரும் சக்தி பெற்றவைகளாதலால் அப்படி அவை இடப்பெயர்ச்சி கொள்ளும் போது பல கோடி ஜீவராசிகளும் மாண்டு மடிந்தன. அதை கண்டு அப்பட்டணங்களின் சிறப்பினை வியந்து ஆச்சரியமும் அவைகளை தங்களால் ஒன்றும் செய்ய முடியாதலா முடியாததால் ஆத்திரமும் துயரமும் கொண்ட தேவர்களும் மகரிஷிகளும் மனம் செய்யாமல் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவரை அணுகி சென்று தங்கள் மனக்கவலையை முறையிட்டுக் கொண்டார்கள். திரிபுர சம்ஹார ஆலோசனை. தேவர்கள் முறையிட்டதை கேட்ட பிரம்மதேவர், தேவர்களே, என்னால் வரமளிக்கப்பட்ட அவ்வசுரர்களை நானே வதைத்து அழிப்பது முறைமை அல்ல. அவர்களை நீங்களே வென்று அழிப்பதுதான் சிறந்தது. அதற்கு வேண்டிய உபாயங்களையோ யுக்தியையோ வேண்டுமானால் நானே சொல்லித் தருகிறேன். அது வேறென்றும் விசித்திரமானதில்லை. சாட்சாத் சிவபெருமானிடம் நீங்கள் அனைவருமே சென்று முறையிட்டுக் கொள்வதை தவிர வேறு உபாயம் இல்லை. அக்கருணாநிதியிடம் அபாயம் கேட்டால் அவர் இல்லை என்று புறக்கணிக்க போவதும் இல்லை. உங்கள் குறை தீர்க்க அவர்தான் முயற்சி எடுப்பார். ஆகவே அவரிடமே செல்லுங்கள் என்று கூறி அகன்றார். அதுவே சரியானதென கருதி தேவர்களும் நந்தி கொடியுடைய சிவபெருமானிடம் விரைந்து சென்று விண்ணப்பித்தார்கள். சிவபெருமான் அவர்களை நோக்கி, தேவர்களே, திரிபுரங்களை ஆட்சி செலுத்துகின்ற அவ்வசுரர்கள் புண்ணிய சீலர்களாதலால் அவர்களை யாம் சம்ஹாரம் செய்தல் கூடாது. அவர்கள் புண்ணியர்களாய் விளங்கும் வரையிலும் விபத்துக்கள் அவர்களை தீண்ட முடியாது. ஆகையால் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு மகா மாயாவியான மகாவிஷ்ணுவிடம் சென்று என் கட்டளையை கூறி விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். தேவர்களும் அவரிடம் விடைபெற்று திருமாலிடம் சென்று முறையிட்டார்கள். தேவர்களின் துயர் கேட்ட திருமாலோ, வானவர்களே, நீங்கள் துயரப்படுவதும் உண்மைதான். ஆனால் நீங்கள் கேட்கும் திரிபுர சம்ஹாரம் சாத்தியப்படக்கூடுமோ? அத்திரிபுராதிகள் அசுரர்களாயினும் பாவிகள் அல்லவே, தர்மம் மிகுந்த புண்ணிய சீலர்கள் ஆயிற்றே. அவர்களை சங்கரிக்க நியாயம் ஏது? தர்மம் இருக்குமிடத்தில் அதர்மம் புக முடியுமா? சூரிய சந்நிதியில் இருள் உண்டாக கூடுமோ என்றெல்லாம் சொன்னார். ஓம் நம சிவாய.